ஓ ஏன் பின்ன விடல கவர்மெண்டில் பின்ன விடல சுப்ரீம் கோர்ட்டு வந்து சரவடி பின்ன கூட அதனால அதனால தொழில் பாதிப்பு வந்து ரொம்ப இருக்குது நிறைய வெடிக்கிறது போனவங்களா தெரியாமல் வடிக்கிறது சர வைக்கிற மாதிரி நல்ல சார வைக்கிற மாதிரி

ஒரு நாளைக்கு எத்தனை பெட்டி இது மாதிரி போடுவீங்க வேலை ஓகே தெரிஞ்ச வேலை வேற அதனால இதை மாற்றி வேலை குறைவாக இருந்தாலும் இதில் இதில் அதனால இவங்க நீங்கள் வேலை செஞ்சாங்கன்னா இது முடியாதனால இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் வேலை <laughs> கொடுக்கணும் <laughs> <laughs>

இப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது இந்த இந்த தொழில் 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 உங்களுக்கு தெரியாதா இருக்காங்க எல்லாத்துக்கும் சொந்த வீடு இல்லை இதான் நான் கேட்குறதுன்னா இந்த ஏரியாவில் இருந்து வரீங்களா வெளியில் இருந்தோம் இப்போ அதுக்கு தான் கேட்குறேன் இப்போ நாங்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறோம் அதாவது சொந்தமாக அந்த ஏரியாவில் இருந்தால் அவளுக்கு இடம் வாங்கி நாங்களே காங்கிரீட் வீட்டு கேட்டு கொடுக்குறோம் தான் இந்த கேள்வி கேட்டேன் இதாக ஃபியூச்சரில் நாங்கள் செய்கிறதுக்கு எதிர்காலத்தில் செய்கிறதுக்கு தான் இந்த கேள்வி கேட்டேன் அண்ணா இவங்க ஆட்சி வரட்டும் என்னென்ன முடியுமோ பெண்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் மொழி முக்கியமாக ஏழைகளுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்போம் தான் எங்களுடைய நோக்கம் அதுக்கு தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மாவும் பாடுபட்டாங்க அதே வழியில் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு இது மாதிரி தொழில் புரிகின்றவர்களுக்கு பாதுகாப்பு அவளுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்கறது இதையெல்லாம் எங்க ஆட்சியில் செயல்படுத்துவோம் இதில் என்னென்ன குறைபாடுகள் இதையெல்லாம் என்னுடைய ஆட்சி வந்த பிறகு ஒரு ஆய்வு மேற்கொண்டு இதில் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு தொழிலும் நடக்க வேணும் அதே நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கண்டறிஞ்சு அதனை வந்து செயல்படுத்துறதுக்கு முன்னாடி முயற்சி நான் ம் ரைட் சரி சரி அப்படியே இருங்க நீங்கள் நான் உங்களோட உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் ஒரு ரெண்டு சேர் மட்டும் விடுங்க இல்லை நம்ம முன்னாடி முன்னாடி போட்டுக்கலாமா அப்படியே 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 உட்காருங்க O kadar, hadi